பிரச்சனை என்னன்னு என்ன பொண்டாட்டி கேட்டாலும் சொல்ல இயலாது எனக்கு. ஆனா நான் ஒரு சிலருக்கிட்ட கேட்பேன், உங்களோட ஊரும் பேரும் சொல்லாம இந்த சம்பவத்தை நான் எடுத்துக்காட்டுக்காக சொல்லலாமா சமூகத்தை திருத்துறதுக்கு என்று கேட்பேன். அப்ப சிலர் சொல்லுவாங்க, தாராளமா இதை சொல்லுங்க, என்ன போல இன்னொரு ஆள் பாதிக்கப்படப்படாது. அப்படி ஒரு பெண் எனக்கு அனுமதி அந்த ஒரு சம்பவம் இலங்கையில நடந்த, ஊரை சொல்ல மாட்டேன், நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன். ஒரு பிள்ளை சூசைட் அட்டன் பண்ணுது. ஒரு தடவை ஃபேன்ல புடவையை கட்டி தப்புது, இன்னொரு தடவை வீட்டில் இருக்கிற டேப்லெட் எல்லாம் எடுத்து போடுது. பிள்ளை ரெண்டு தடவையும் தப்பி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி எடுகேட் ஆன நல்ல ரிச் குடும்பம், நல்ல பெரிய குடும்பம், நல்ல பிசினஸ் மேன் நானா மாறலாம், நல்ல பெரிய ஃபேமிலி, அழகான பிள்ளை, வெறும் 19 வயசு பிள்ளை, ரெண்டு தடவை சூசைட் பண்றதுக்கு அட்டன் பண்ணிட்டு இப்ப பிள்ளையோட எப்பவுமே ஒரு ஆளை வச்சுக்காங்க. பாத்ரூம் டாய்லெட் கதவை உள்ளால பூட்ட விட மாட்டாங்க, நாங்க வெளியில நிக்க நீங்க போயிட்டு வாங்கன்னு விடுவாங்க. கூரிய ஆயுதங்களை பாத்ரூம்ல வைக்க மாட்டாங்க. பிள்ளையோட எப்பவுமே ஆள் இருக்கும், எப்பவுமே முழிச்சுக்கிட்டு கண்காணிக்கிறதுக்கு ஆள் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஷிஃப்ட் மாறி 12 மணி வரைக்கும் ஒரு ஆள், 12 மணில இருந்து 4 மணி வரைக்கும் ஒரு ஆள், சுபவுக்கு எழுப்பிடும் பிள்ளை, அதுக்கு பிறகு இன்னொரு ஆள், பிள்ளையோட ஒரு ஆள் இருக்கணும். சொல்லல பிள்ளை எதுக்கு நான் சாக போறேன்னு. ஆனா பிள்ளை முயற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கி சாகுறது. கொஞ்சம் மிஸ் ஆனா ஓடுது, பிடிக்கிறாங்க, மாடியில இருந்து பாய போகுது பிடிக்கிறாங்க, ஆயுதங்களை எடுக்குது பிடிக்கிறாங்க. என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கிற நேரம் தான் நான் அந்த ஊருக்கு பயானுக்கு போறேன். கேள்விப்பட்டு என்கிட்ட இந்த பிள்ளைய கொண்டு வரான். ரொம்ப கஷ்டப்பட்ட அந்த பிள்ளைகிட்ட பேச்சு எடுத்து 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 பேசுறதுக்கு, அந்த பிள்ளை எப்ப என்ன நம்புது அப்பதானே பேசும். ஒண்ணுமில்லை, நான் சாகணும், நான் வாழ இயலாது என்று சொல்லி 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 கிட்டத்தட்ட ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு மணி நேரத்துக்கு பிறகுதான் பிள்ளைக்கு என்ன ஒரு நம்பிக்கை வந்துட்டு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணு. ஸ்கூல்ல இந்த பிள்ளையோட இருக்கிற நல்ல கேர்ள் ஃப்ரெண்ட் ஒன்று, அந்த பிள்ளை மூலமாக அந்த பிள்ளையோட நானாக்காரன் இந்த பிள்ளை கிட்ட விருப்பம் கேட்டு விட்டுருக்கு. அவ்வளவுதான். இவ எப்பவுமே நானாவை பத்தி நல்லா கட்சி, எங்க நானா கடும் இறக்கம், நல்ல இது, உங்களோட கடும் பாசம், அவருக்கு எத்தனை ஒருத்த கல்யாணம் வந்து அவர் உங்களை தான் கல்யாணம் பண்றேன் கரண்டு காய்ச்சி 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 ஒரு நாள் போனை பேக்கில் கொண்டு போய், நானா 2 நாள் சாப்பிடல, உன்னோட குரலை கேட்டா தான் சாப்பிட, சும்மா ஹலோ வந்துட்டு போய் ஒன்றும் கதைக்க தேவையில்லைன்னு இவ பருது அதுல ஹலோ வந்துட்டு வச்சுட்டான். இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகி போன் கதைச்சி கடைசி அந்த பிள்ளைக்கு ஒரு போன் கொடுத்து அந்த போனுக்கு ரீலோட் பண்ணி அந்த பிள்ளையோட பேக்கில் தான் இருக்குது, வீட்டுல தெரியாது பிள்ளை போன் பாவிச்சிருக்கிறது. நிறைய வீட்டுல பேரண்ட்ஸ் நினைச்சிட்டு இருக்காங்க பிள்ளை படுத்து நித்துறேன். தலாணிக்கு அடியில போனை வச்சுட்டு ஹேண்ட் ஃப்ரீயை காதுல மாட்டிக்கிட்டு முடியெடுத்து அதை மறைச்சிக்கிட்டு தலாணிக்கும் கேட்காம கதைச்சிக்கிட்டு நிறைய பிள்ளைகள் படுக்குது.
பாப்பா உம்மா கதவை திறந்தா புள்ள படுக்குதுன்னு தான் தெரியும். உங்களுக்கு தெரியுமா, 12 மணி 1 மணிக்கெல்லாம் பாய்ஸ் ரோட்ல போன்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு பேரை போனுக்கும் ஆன்சர் பண்றது எங்கேயோ ஒரு இடத்த ஒரு பொம்பளை புள்ள தான். இன்னொரு ஆம்பளை கிட்ட அப்படி கேட்க மாட்டான். மணி நேர கணக்குல சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு நிக்கானண்டா, இன்னொரு பொம்பளை ஆன்சர் பண்ணிட்டு இருக்கா. அது நம்மட பிள்ளையா இருக்கும். நாம் எல்லாரும் நினைக்கிறேன் என்ற பிள்ளை தங்கம் அண்டு. அந்த தப்பு செஞ்ச பிள்ளையோட வாப்பாவும் அப்படித்தான் நினைச்சிருப்பார். பிள்ளைகள் தப்பு ஆரம்பத்துல தப்புன்னு நினைச்சு செய்யறல்ல, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் பிள்ளைகளை கெடுக்குது. செக் பண்ணுங்க. திடீரென்று நீங்க உங்களோட பிள்ளையோட பேக் ஒரு நாளைக்கு செக் பண்ணுங்க. பிள்ளை ஸ்கூல் போனது போற ரூமை செக் பண்ணுங்க. எங்கேயாவது ஒரு சிம் இருக்கும், ஒரு போன் பார்ட்ஸ் இருக்கும், ஹேண்ட் ஃப்ரீ ஒன்று இருக்கும். தயவு செஞ்சு செக் பண்ணுங்க. நாடு கெட்டு போச்சு, நிறைய தப்பு நடந்துட்டு இருக்குது. ஹாஸ்பிட்டல் வட்டாரங்கள், நான் ஹாஸ்பிட்டல் கவுன்சிலிங் போற நேரம் ஹாஸ்பிட்டல் வட்டாரங்கள் சொல்லுது, யூனிவர்சிட்டி பிள்ளைகள் ஏ லெவல் படிக்கிற பிள்ளைகள் ஒரு ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட் ஒரு மாசத்துக்கு குறையாம 15 பேர் கருக்கலைக்கிறாங்க. அதுல நம்மளோட முஸ்லீம்களும் இருக்கிறாங்க. ஒரு ஃபார்மஸ் ஓனர் என்னட்ட சொல்றார், ஒரு ஃபார்மஸ் ஓனர் என்னட்ட சொல்றார், கருச்சிதைவு ஏற்படுத்துற ஒரு டேப்லெட் இருக்குது, அதை வச்சு கருவு கலை அண்ணா குண்டு வைக்கிற மாதிரி. அவர் சொல்றாரு, ஒரு மாசத்துக்கு உள் ரோட்ல, மெயின்ல இல்ல, ஒரு மாசத்துக்கு உள் ரோட்ல நாங்க குறைஞ்சது ஒரு 7 டேப்லெட் இதுல விற்கிறோம். அந்த டேப்லெட்ல உண்மையான விலை 15 ரூபா தான். ஆனா பார்மசில விற்கிறது 2000 ரூபாய்க்கு. ஏண்டா அது வேண்டதுக்கு ஆள் இருக்குது. இப்படி அநியாயம் நடந்துட்டு கருக்கலைப்பு நடந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, யூனிவர்சிட்டி, குறிப்பா பேராதனை யூனிவர்சிட்டியும் எடுக்கலாம். யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு 2 தடவை கருக்கலைக்கிற பொறுப்பு யூனிவர்சிட்டியில செலவுல நடக்கும். 3வது தடவை உங்களோட சொந்த செலவுல நடத்தணுங்கிறது இலங்கட சட்டம். என்றால் கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு தேவை வந்திருக்குன்னு யோசிங்க. ஒரு பிள்ளைக்கு 2 தடவை கருக்கலைக்கிறதுக்கு யூனிவர்சிட்டி ஃபண்ட் பண்ணும். 3வது தடவை உங்களோட சொந்த காசுல செய்யணும் என்றால் என்ன நடக்குது? இந்த பிள்ளை போன்ல பேசுது, போனை ஊட்ட கொண்டாந்தாச்சு, இந்த போன் வீடியோ போன் முகம் பார்த்து பேசியாச்சு. இந்த போன்ல அந்த பிள்ளோட முழு உடம்பையும் ஒன்றுமில்லாம காட்டிட்டான். அவன் அதை ரெக்கார்ட் பண்ணிட்டான். கடைசியில இவங்களுக்கு இடையில ஒரு தகராறு வந்துட்டு, தகராறு வாரதுக்கு காரணம் அவர் மானக்கேடான ஒரு செயல ஈடுபட்டு ஊரெல்லாம் தெரிஞ்சு மாட்டினத்துக்கு போறதுதான் இவக்கு தெரியும். இவன் ஒரு கெட்டர் அயோக்கியன், ஒரு பொம்பளை பொறுக்கி மோச இந்த வேலை தான் இவன் செய்யறான் இப்ப இந்த பிள்ளைக்கு தெரியுது. கல்யாணம் பண்றதுதானே முழுசா காட்டிட்டான். கடைசியா இவ தொடர்பை துண்டிச்சோன்னு அவன் பிளாக்மெயில் பண்ணான், நெற்றுக்கு போடுவேன்.
இந்த குடும்பத்துல கௌரவம் அந்த ஊர்லயே உச்சக்கட்ட கௌரவம். இதை நெட்டில் போட்டால் எல்லாரும் நஞ்சு குடிக்கிற நிலைமை வரும். இவன் இதை நெட்டில் போட்டா போறதுக்கு முன்ன நான் உசுரோட இருக்கக்கூடாதுன்னு இந்த பிள்ளை முடிவெடுக்குது. அதற்காக இவன் ஆசைக்கு கட்டுப்பட்டு இவனை நாம கணவனா எடுக்கவும் முடியாது. அவனோட புருஷனை பொண்டாட்டியா இருக்கிறத விட சாவுறது மேல் என்ற முடிவுல இந்த பிள்ளை இருக்குது. சொல்லிட்டு சொல்றது அந்த பிள்ளை, இப்ப சொல்லுங்க சார், நான் சாவுறது சிறந்ததா இல்லையா? எனக்கிட்ட இப்ப சொல்றாள், என்ன இப்படி சாவடிச்சிருக்கோம். அதுக்கு பிறகுதான் ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த பொடியனுக்கிட்ட கதைச்சி அவனை நைஸா எப்படி வளைக்கணுமோ அப்படி வளைச்சி அவன்கிட்ட எடுத்து அந்த போனை வேண்டி அந்த மெமோரி சிப்பை காசு கொடுத்து வேண்டி அதை உடைச்சி இதுக்கப்புறம் இதுக்கு பின்னால வராதண்டு அவனுக்கு சொல்லிட்டு அந்த பிள்ளை இப்ப நல்லா இருக்குது. அந்த பிள்ளைகிட்ட நான் சொன்னேன், இதை கட்டாயம் சொல்லுங்கன்னு. அந்த பிள்ளை என்ன மாதிரி நிறைய பெண்கள் எங்கட ஸ்கூல்லையே இருக்குது. ஒரு தகவல், வெக்கமான ஒரு தகவல், முஸ்லிம் பாடசாலைகள் தான் காதல் நிலை கலாச்சாரங்கள் கூட இருக்குது. ஒரு வெக்கமான ஒரு பிரின்சிபல் சொன்ன தகவல் முஸ்லிம் பாடசாலைகள்ல கூட இருக்கு. எனவே நம்ம தயவு செஞ்சு நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த போன் கொடுக்க கூடாது.
அடுத்து சொர்க்கத்துல மரம், சொர்க்கத்துல மரம் இருக்குமா இல்லையா? சொர்க்கத்துல மரங்கள், அழகான மரங்கள், ஜன்னாத், தோட்டங்கள், பல கனிகளை தரக்கூடிய தோட்டங்கள் இருக்கும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கத்திலே ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரத்தை 100 ஆண்டுகள் வேகமான குதிரையில் நீங்கள் சுத்தி வந்தாலும் சுத்தி.